டச் பண்ணாம உட்காரணும்.
அது இருக்கட்டும், வாங்க கட்டி பிடிச்சி ஜோடியா போவோம். வாங்க
அங்கே ஸ்டார்ட் பண்ணியா?
வாங்க மேடம், வண்டியில் பெட்ரோல் இல்லை, அப்படியே போவோம் ஜோடியா பேசிக்கிட்டு.
பெட்ரோல் இல்லையா? சீ,
என்ன மேடம் வாங்க மேடம், இப்போ மட்டும் ஓகேன்னு சொல்லுங்க, நம்ம ரெண்டு பேரும் கோயிலை போய் கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
என்ன பண்ண ஓகேன்னு சொல்லு. அடுத்து என்னென்ன ஓகே சொல்லு சொல்லு.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் முடிக்கணும்.
கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
ஆ
ஏடா எனக்கு முப்பத்தஞ்சு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. முப்பத்தி ரெண்டு எனக்கு நாலு பத்து புள்ள இருக்கு.
முப்பத்தி மூணாவது ஓனராக இருந்துக்கிறேன், வாங்க.
சீ தொடாத.
இந்த மாதிரி அழகு எங்கே கிடைக்க போ? பைக்குக்கே பதினஞ்சு ஓனர் இருக்காப்புல, இப்போ நான் ஒரு ஓனராக இருக்க வேணாமா?
இனிமே இருக்க முடியாது. எவனா புருஷனை பார்த்து கல்யாணம் முடிக்க முடியாது. ம் கட்ட போய் தூக்கி தூக்கி என் காலும் உடஞ்சி போச்சு. அம்மா கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையாடா? ம் இனிமே வேற புருஷனை பார்த்து தான் கல்யாணம் முடிக்கணும். நீ கிட்ட வாழ முடியாதுப்பா. எங்கிட்ட தொலைஞ்சிட்டு போயிட வேண்டியது. ம்
நாட்டுக்கட்டை தனியாக வருது, நீங்கள் சிதைச்சிட வேண்டியது. கட்டை நாட்டுக்கட்டை.
அட்டை கட்டின்னு சொல்ல பொம்பளை புருஷன் நான் அன்னைக்கு என் புருஷனை தூக்கி போட்டு மிதிச்சான். ஆ அப்புறம் நான் நாட்டுக்கட்டி நாட்டுக்கட்டி தனியா இருக்குன்னு சொல்ற.
சரி அதை விடு.
ஆ
இப்போ நீங்கள் மேடம் எங்கே தனியாக போறீங்க? வாங்க பைக்கில் இறக்கி விட்றேன் உங்களை, ஜோடியாக போவோம்.
வேணாம் வேணாம். சோடியாவ நான் வரல.
வாங்க மேடம்,
பொம்பளை புருஷன் நான் நீ வேணா போ. என்ன ஏன் கூப்பிடுற?
வாங்க மேடம், போமா.
டிஸ்டர்ப் பண்ணாத, டென்ஷன்ல இருக்க, கிளம்புப்பா.
வாங்க மேடம், ஏன் கோவப்படுறிய?
நான் இங்கிட்டு போறேன்பா என் தங்கச்சி வீட்டுக்கு.
வாங்க இறக்கி விட்றேன் உங்க தங்கச்சி வீட்டுக்கு வாங்க.
வேணாம் வேணாம், என் தங்கச்சி வீடு உனக்கு தெரியாது, அங்கிட்டு இருக்கு.
சரி வாங்க போமா ஜோடியா.
வேணாம் வேணாம். ஐயோ என் மேல உனக்கு கண்ணு சுத்திக்கிட்டு அலைகிற.
சரி வாங்க மேடம், ஏன் கோவப்படுறீ?
வேணாப்பா, அழகான பிள்ளை நடக்க விடுறீங்களாடா?
இந்த உலகத்தில் நீங்கள் தானே அழகு இருக்கிறீல்ல,
ஒரு பாத்ரூம் கூட போக விட முடியல. குளிக்கிற பொம்பளை எட்டி பாக்குறீங்க.
அதை விடுங்க மேடம், நீங்கள் இருக்கிற நீங்கள் தான் அழகு இங்கே.
ஆ அன்னைக்கு அடி வாங்க மறந்துட்டியா? சொல்லு.
சரி அதை விடுங்க, இப்போ வாங்க போவோம், நம்ம ரெண்டு பேரும் ஜோடியாக போவோம்.
ஆ அப்படியே முன்னாடி வாவனு கூப்பிட்டு உனக்கு வெக்கமா இல்ல?
உங்கள் புருஷனை கண்ணால் பார்த்தேன், ஒரு பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ என்ன சொல்ற?
அப்போ நான் பொய்யா சொல்கிறேன்?
நான் கரெக்டு பொறுக்கா போய் சொல்லுறியா? ஆ
ஏய் நான் ஏன் மேடம் பொய் சொல்ல போகிறேன்? வாங்க மேடம்.
இல்ல சொல்லு
நான் எதுக்கு மேடம்? மேடம் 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 நீங்கள் சும்மா உண்மையிலே போனாங்க மேடம், இங்கே தான் போனாங்க.
சொல்லு. கரெக்டு பண்ணதான் சொல்லுவேன். ம்
வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஜோடியாக போமா.
அம்மா கட்டி பிடிச்சாலும் பாத்தியா?
கட்டி பிடிச்சி போனாங்க, ஜோடியா போனாமா.
போனாங்களா? ஆ
நீ என்ன நீ நம்பலையா அண்ணா?
என்னடா சொல்ற? இல்லையாப்பா,
உன் புருஷனே பெரிய திருட்டு பையன்.
போய் சொல்றடா. என் புருஷன் அப்படி செய்ய மாட்டேன்.
மேடம் நான் உங்கள்ட்ட போய் சொல்ல, உன் புருஷன் அப்படி செய்ய மாட்டானா?
ஆ
என் கண்ணுக்கு முன்னாடி பார்த்தேன்.
புருஷன் மேல பாடியா போடு. ஆ அதெல்லாம் இல்லப்பா.
ஐயே அதை விடுங்க, வாங்க நம்ம ஜோடியா போவோம்.
மேல என்ன மே மேல டச் பண்ணாத.
ஏ வாங்க மேடம், உன் புருஷனே இப்படி இருக்கான். வா மேடம் உண்மையிலே சொல்றேன், ரெண்டு பேரும் ஜோடியா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ஜோடி.
உண்மையா சொல்றா. போனாங்களா போகலையா? ஆ முத்தம் கொடுத்து ஆ கட்டி பிடிச்சிட்டு போனாங்களாக்கு.
அதுவும் பொண்ணு பெங்களூர் பொண்ணு, வெள்ளை வெள்ளைன்னு காளி மாதிரியா இருந்தா.
ஆ அப்ப இங்கிட்டு தான் போனாங்களா?
ஆமா
என்னால நம்ப முடியலையே.
என்ன மேடம் உங்க புருஷனை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிய?
சரி வாங்க நம்ம போவோம். மாமா வண்டி இருக்கு போவோம். அவன் இருக்கான் மேடம், அவன் போகட்டு. வாங்க நம்ம ரெண்டு ஜோடியா போவோம். மாமா வண்டியில ஜோடியா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து போவோம்.
அச்சி கை அப்படி பொம்பளை புள்ள கை வைக்காத.
வாங்க வாங்க மேடம், ஏன் கோவப்படுறீங்க?
உனக்கு ஏன்டா மாமா? சீ கைய விடுடா, கைய என்ன விடுடா.
வாங்க வாங்க மேடம், உங்களை சரி விடுங்க விடுங்க, வாங்க ஜோடியா போவோம்.
நோ நோ, நான் அப்பா நான் வரலப்பா.
ஏன் மேடம் நீங்க இப்படி பண்றீங்க? வாங்க மேடம், வாங்க மேடம், வண்டி வண்டியில போவோம் வாங்க.
நான் வ எங்கடா என்ன கூப்பிடுற?
புருஷன் பண்ற தெரிய வேணாம், வாங்க போவோம்,
என் புருஷன் எனக்கு என்ன தெரியல போறது. ஏண்டா ம் ஏண்டா அண்ணா,
வாங்க போவோம். வசதியாக இருந்தால் கட்டி பிடிச்சிட்டு வாங்க, சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது உனக்கு அந்த புத்தி இருக்கு, எனக்கு வேணாம்.
ஆ அது இருக்கட்டும், வாங்க கட்டி பிடிச்சி ஜோடியா போவோம் வாங்க.
டச் பண்ணாம உட்காரணும். யாரு நான் ஏன் உன்னை கண்டுபிடிக்கிற? பொப்பாங்கிட்டு என் மச்சான் கவாலி இருக்கு, அவனை வெட்டியே போட்டுருவேன்.
உன் மச் உன் மச்சான் இப்படி போறான் போ.
போய் நான் நம்ப மாட்டேப்பா, அடுத்தவங்க சொன்னாலும்.
அப்போ வாங்க கண்ணாட போவோம் பார்ப்போம்.
சரி வா, நீ சொல்லி நம்புறேன், நான் சொல்லி நம்புறேன்.
வாங்க
வண்டி ஸ்டார்ட் பண்ணியா?
வாங்க மேடம், வண்டியில பெட்ரோல் இல்லை, அப்படியே போவோம் ஜோடியா பேசிக்கிட்டு.
பெட்ரோல் இல்லையா? சரி பையில இதுக்கு இதோடைய ஓப்பிட்டியா? நாங்க
சரி மேடம் இருக்கட்டும், வாங்க போவோம். இந்த மாதிரி ரசிச்சுட்டு அப்படியே பின்னாடி பேசிக்கிட்டே வாங்க போவோம்.
சீ தொடாத, டச் பண்ணாத. பேசக்கூடாதா?
நான் தானே உருட்டுறேன், வாங்க போவோம்
ஓட்ட வண்டியை கொடுத்துட்டு நல்ல வண்டி பெட்ரோல் கூட ஆ சீ வாய மூடு.
மேடம். அது இருக்கட்டும் மேடம், இந்த இப்படி போறதுக்கு நல்லா காத்தோரமா நல்லா பேசிக்கிட்டு உங்கள்கிட்ட வாங்க மேடம்.
சீ தொடாத.
என்ன மேடம் வாங்க மேடம். இப்போ மட்டும் ஓகேன்னு சொல்லுங்க, நம்ம ரெண்டு பேரும் கோயில போய் கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
என்ன பண்ண ஓகேன்னு சொல்லு. அடுத்து என்னென்ன ஓகே சொல்லு சொல்லு.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் முடிக்கணும்.
கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
ஆ
ஏடா எனக்கு முப்பத்தஞ்சு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, முப்பத்தி ரெண்டு எனக்கு நாலு பத்து புள்ள இருக்கு.
முப்பத்தி மூணாவது ஓனராக இருந்துக்கிறேன் வாங்க.
சீ தொடாத.
இந்த மாதிரி அழகு எங்கே கிடைக்க போ? பைக்குக்கே பதினஞ்சு ஓனர் இருக்காப்புல, இப்போ நான் ஒரு ஓனராக இருக்க வேணாமா? வாங்க.
சரி எங்கிடி சரி என் புருஷன் கூட பேசி போயிரு, நான் தெரியாது.